Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு கொண்டு வந்திருக்கோம்னா, மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் ஒரு மிகப்பெரிய கடன் சுமைகளையோ அது அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கின்றன, மேலும் எந்த கிரகங்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கான வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு மாற்றத்தை உங்களால் பெற முடியும் என்பதை பற்றியும் இந்த தலைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படிலாம் இயங்குவீங்க, நீங்கள் என்னென்ன விஷயத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நான் கணக்கிட்டு, அதாவது கிரகங்கள் பொதுவான அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுடைய பொதுவான குணாதிசயம், உங்களுடைய இயல்பான செயல்பாடு. அதே போல் மகர ராசியை இயக்கக்கூடிய கிரகம், மகர ராசிக்கு கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரே ஒரு விஷயந்தான், மகர ராசியை இயக்கக்கூடிய கிரகம் சனி பகவானும் சுக்கிர பகவானும். சனி பகவானையும் சுக்கிர பகவானையும் நீங்கள் அதிகமாக இன்வால்மெண்ட்டாக கொண்டு போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வெறி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். உங்களை கடனை வாங்க வைக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். அப்போ புதன் பகவானுடைய ஆதிக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அப்போ புதன் ஆதிக்கம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? இளைய, உங்களை விட வயது குறைந்த நபர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களை விட வயது குறைந்த நபர்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து அண்ணா எனக்கு வந்து கடன் செய் கடன் வாங்கி கொடுங்க, உங்களுடைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று கொடுங்க, செக் கொடுங்க, இல்லை ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுங்க அப்படின்னா தயவு செய்து முடிஞ்ச அளவு நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா அவங்க நல்லவங்களாகவே இருந்தாலும் சரி, அவங்களுடைய இயல்பான குணம் நீங்கள் கையெழுத்து போட்டோன்னே உங்களுக்கு அவங்க வந்து அவங்களுடைய கேரக்டர் மாறிடும், அவங்களுடைய செயல்பாடு மாறிடும். இது வந்து உங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருந்தாலுமே இயல்பாகவே என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எப்போ டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு கடன் வாங்கி தரீங்களோ அப்புறம் அவங்களுடைய கேரக்டர் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவார், புதன் பகவான் மாற்றிடுவார். ஸோ அப்போ அந்த கடனை கட்ட வேண்டிய சூழ்நிலை நீங்களாக தான் இருக்கக்கூடிய நிலைமை வந்துடும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ பல நபர்களுக்கு இது ஏற்பட்டிருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. இதை தவிர்த்து நம்மளுடைய பொதுவாக இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும், இந்த கடனை மீண்டு வருவது, கடன் சுமையிலேருந்து உடல் ஆரோக்கிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வருவதுக்கு என்ன வழிபாடு செய்யணுங்கிறத உங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன். அதற்கு முன்னாடி உங்களுடைய இயல்பான குணாதிசயம் என்ன, மகர ராசினா இப்படி தாங்க அப்படிங்கக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான உழைப்பாளி. அப்படியே எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. என்ன வேலைனாலும் சரி இறங்கி இறங்கி வேலை பார்க்கணுமா, என்ன வேலைனா நான் செய்ய ரெடி, டாப் டிப் டாப்பாக உட்காந்து வேலை பார்க்கவும் ரெடி, இறங்கி கையிலேயே கட்டிட்டு கூட நான் இறங்கி வேலை பார்ப்பேன், என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு கடின உழைப்பாளியாக உழைப்பாளியாக செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுடைய இயல்பான தன்மை. இந்த உழைப்பு எதன் மூலமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னா, உங்கள் மேலே அன்பு வச்ச உங்களுடைய முதலாளியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தோழர்களாக, நண்பர்களாக, தோழியாக யாராக இருந்தாலும் சரி, அவங்க உண்மையான அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது மட்டும்தான் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் உங்களை அறியாமல் உங்களை தியாகம் செஞ்சு அங்கே வந்து அவங்கள அர்ப்பணிப்பீங்க. அப்படியே ஃபுல் இன்வால்மெண்ட்டோட வேலை வைப்பீங்க. ஸோ அப்படி இன்வால்மெண்ட்டை குறைஞ்சளவு எழுபது சதவீதம் எண்பது சதவீத நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ போராட்டமாக இருக்கும். நம்ம உண்மையான அன்பில் பாசத்தில் நம்ம இந்த கம்பெனிக்கு விசுவாசமாக இருந்தோம், நம்மளை இப்படி மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் ஆகிட்டீங்கன்னா சான்ஸே இல்லை. நீங்கள் மீண்டு வருவது என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு லாக் ஏற்படும் அப்படிங்கிறது இயல்பான தன்மை. ஸோ இந்த லாக்கெல்லாம் ஏற்படுத்துறது யார்? உங்களுடன் இருந்த நீங்கள் உண்மையான அன்பு வச்சு, உண்மையான பாசம் வச்சு, உயிருக்குயிராக இருந்த உறவுகள் மட்டுமே உங்களை லாக் ஏற்படுத்தியிருப்பாங்கங்கிறது உண்மை. பேருக்குன்னு பேசுனவங்க கூட உங்களை லாக் பண்ணிக்க மாட்டாங்க. சும்மா ஹாய் ஹாய் அப்படின்னு சொன்னவங்களாம் யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் ரியலாகவே உயிருக்குயிர் அன்புக்கு அன்பு அப்படின்னு சொல்லி யாரை கேர் பண்ணீங்களோ அவங்க தான் உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க. இதுதான் மகர ராசிக்கு எடுக்கிற மிகப்பெரிய அடியான விஷயம். அடி, மரண அடின்னு சொல்லுவாங்களே, அந்த மரண அடி இவர்கள் மூலமாகவே கிடைக்கப்பட்டது என்பது உண்மை. ஸோ இன்னொரு விஷயம் சொல்லலாம், மகர ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதிலே உழைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. சின்ன வயசில் நான் ஆறாம் கிளாஸ் படிக்கும் போதே வேலை பார்த்துட்டேன், நான் எட்டாம் கிளாஸ் படிக்கிறது வந்து வேலை பார்த்துக்கிருக்கேன், நான் பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது வேலை பார்த்துருக்கேன், என்னுடைய இளமை பருவத்திலேருந்து நான் வேலை பார்க்குறேங்க, இன்னும் நான் என் குடும்பத்துக்காண்டி உழைச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், என்னுடைய குடும்பத்துக்காகவே என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு வார்த்தையை உபயோகப்படுத்துகிறாங்கன்னா அந்த இடத்துல போய் கேட்டிங்கன்னா அவங்க மகர ராசிக்காரங்களாக இருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு இளம் வயதில் உழைப்பை நம்பியே வாழக்கூடிய தன்மை, தன்னுடைய குடும்பத்துக்காக உழைப்பை தியாகம் செய்யக்கூடிய தன்மை மகர ராசி அன்பர்கள் அதிகமாக செய்வீங்க. ஸோ அதே போல் தாய் தந்தைக்காக எதையும் தியாகம் செய்வீங்க. அம்மா அப்பா வந்து என்னை கஷ்டப்பட்டு வளர்க்க போராடினாங்க, அவங்களால முடியலை, இப்போ அவங்களுக்காக நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி இயல்பாக சொல்லுவீங்க. ஸோ இதில் சில நபர்கள் மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தாயின் பாசம் தந்தையின் பாசம் கிடைக்காம ஏங்கக்கூடிய செயல்பாடெல்லாம் சில நபர்களுக்கு இருந்திருக்கும் என்பதும், ஏன்னா தாய் பாசம் கிடைக்கல, தாயோட அன்பு கிடைக்கல, அப்பாவோட அன்பு கிடைக்கலங்கிறக்காண்டி ஒரு பிரிந்து வாழக்கூடிய தன்மை அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலை இழக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் மகர ராசி என்பவர்களுக்கு சில நபர்களுக்கு இருந்திருக்கும். எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் சில நபர்களுக்கு உறுதியாக இருந்திருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. மகர ராசிக்காரங்க எப்பொழுதுமே மிரட்டலுக்கு பயந்து வேலை பார்க்கவே மாட்டீங்க. நீ செய்யலை உன்னை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணுவேன்னு யாராவது உங்களை மிரட்டினாங்கன்னா நீ செய்ய நான் பார்க்குறேன், என்னை நீ மிரட்டிட்டேல, நீ என்னை மிரட்டினதுக்காண்டியாச்சும் உன்னை கட்டாயமாக நான் ஏதாவது செய்வேன் அப்படின்னு உறுதியாக வெளிப்படையாக பேசிடுவீங்க. ஏன்னா Sevvai உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்றிருக்கனால பட்டுன்னு அந்த தன்மை வெளியே வந்துடும். என்னையை மிரட்டினதுக்காண்டி உனக்கு ப பதிலுக்கு பதில் கொடுக்காம விட மாட்டேன் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே ஒன்று வச்சு செய்வீங்க, இல்லாட்டி அந்த வெளிப்படையாக சொல்லிடுவீங்க. இது வந்து உங்களுடைய இயல்பான குணாதிசயம். மகர ராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பீங்கன்னா, கள்ளம் கபடம் இல்லாத ஒரு பேச்சு, ஒரு செயல்பாடு உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிற தன்மை உங்கள்கிட்ட கிடையவே கிடையாது. வெளிப்படையாக பேசுவீங்க. தியாக மனப்பான்மையோடு இருப்பீங்க. நல்ல குணம் இருக்கும். தானம் செய்கிற குணாதிசயம் இருக்கும். மகர ராசினாலே இயற்கையாகவே ஏதாவது ஒரு தியானம் கொடு தானம் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு தானம், இரத்த தானம், உணவு தானங்கள், பொருளாதார விஷயங்களை தானம் அப்படின்னாலே மகர ராசி அங்கே இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக செயல்படுத்த முடியும். இதில் பெண்களுக்கு அதிகமான தியாக மனப்பான்மை இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. சிறு குழந்தைகள் மீது அதிக அக்கறை காட்டுவீங்க. மகர ராசி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் மீது அதிகமான அக்கறை. அதாவது எந்த ஸ்கூல்லலாம் சின்ன குழந்தைகளுக்கு டீச்சராக மகர ராசிக்கார பெண்கள் இருக்காங்களோ அந்த பிள்ளைய ஃபுல்லாக சிறப்பாக வளருவாங்கன்னு அர்த்தம். பாசத்துடன் இருப்பாங்க. அந்த டீச்சரை விட்டு பிரியவே மாட்டாங்க. பிடிச்சி கட்டி பிடிச்சி நம்ம அந்த வீடியோலாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, என்ன என்னோட பாசக்கார டீச்சர், என்னோட பாசக்கார டீச்சர் அப்படின்னு சொல்லி பிள்ளைய ஃபுல்லாக கண்ணீர் வடிக்காங்கன்னா அது மகர ராசி டீச்சராக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மற்ற டீச்சர் இருப்பாங்க, ஆனால் மகர ராசி டீச்சர் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புங்கிறத நம்ம இயல்பாகவே சொல்ல முடியும். ஸோ உங்களுடைய கடன் சுமைகள், பிரச்சனைகள், உங்களுடைய செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற வழிபாடை நீங்கள் மனசார செஞ்சீங்கன்னா உறுதியாக மாற்றம் உண்டு. சம்கேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் கொடுக்கும். இந்த ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டீஸ்வரி கோவிலில் போய் நீங்கள் மனசார மன உருகி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உறுதியாக உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க, முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. ஓகேவா? திங்கக்கிழமை போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஆனால் அந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் உங்களுக்கு உறுதியாக வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக கூற நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன்.